நாம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு தெய்வீக கதை, நம்ம முருகப்பெருமான் கதை தான், சுவாமி மலை ரகசியம். அந்த ஒரு காலம் சூரபத்மனை வென்று உலகம் ரொம்ப அமைதியா இருந்தது. அப்போ முருகப்பெருமான் அவரோட அப்பா சிவபெருமானும் அம்மா பார்வதி தேவியும் ஒரு அழகான மலைக்கு போனாங்க. அந்த மலை தான் இப்ப நமக்கு தெரிஞ்ச சுவாமி மலை. அந்த மலையில இருந்து மூணு பேரும் உலகத்தின் நன்மைக்காக பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சிவபெருமான் murugar கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். குமரா, இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் உண்மையான பொருள் என்ன? அந்த கேள்வி கேட்கும்போது தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் அதை மிகவும் சாதாரணமான கேள்வி என நினைத்தனர். ஏனெனில் சிவன்தான் உலகம் படைத்தவன், அனைத்தையும் அறிவான். ஆனால் murugar மெதுவாக புன்னகைத்து சொன்னார், அப்பா, அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள நீங்கள் என் மாணவனாக வேண்டும். இதை கேட்டு சிவபெருமான் திகைத்தார். ஆனாலும் மகனின் ஞானத்தைக் கண்டு மனமகிழ்ந்து பெருமிதமின்றி கூறினார், சரி குமாரா, நான் உன்னிடம் கற்றுக்கொள்கிறேன். அந்த இடத்தில் murugar ஒரு சிறிய ஆசனத்தை அமைத்து தாமே ஆச்சான் ஆகக் கொண்டு சிவபெருமானை மாணவனாக நிற்க வைத்தார். அதுவே ஒரு மிகுந்த மாயம். உலகை படைத்த தந்தை தனது மகனிடம் கற்றுக்கொள்ள தயாராகிக் கொண்டார். murugar அங்கு ஓம் எனும் பிரணவத்தின் ரகசியத்தை கூறினார். அதன்படி ஓம் என்பது உயிர், உள்நிலை மற்றும் அமர்வு ஆகிய மூன்றையும் குறிக்கும். அது உயிரின் தொடக்கம், இறுதியில் அமைதி மற்றும் இடையில் நிகழும் ஒலி ஆகியவை கொண்டது. ஓம் என்பது சக்தியின் வடிவம். அதனுடன் ஒன்றாகவே எல்லா மந்திரங்களும் இயங்குகின்றன. இந்த கற்றல் முடிந்த பின் சிவபெருமான் மகிழ்ச்சியில் தனது மகனுக்கு சுவாமிநாதன் என்ற பெயரை வைத்தார். அதாவது சுவாமிக்கு நாதன் குரு என்றும், இத்தகைய ஒரு மகன் குருவாக மாறிய நாள் என்றும் நிலைத்திருக்க வேண்டும். இக்கதையின் நுண்ணுணர்வு: murugar இங்கு ஒரு ஞானஸ்வரூபராக காட்சியளிக்கிறார். சிவபெருமான் ஒரு மாணவனாக அமைவது தாழ்மையை உருவகிக்கிறது. Even the greatest must be humble before true wisdom. எப்போதும் வயது அல்லது பக்குவம் முக்கியம் இல்லை, ஞானமே முக்கியம் என்பதை காட்டும் ஒரு அரிய பாடம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.